பக்கம் 115. இவற்றை முயல்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஆங்கில எழுத்துக்களால் குறிக்கப்பட்டுள்ள புள்ளிகளின் ஆயத்தொலைவுகளை காண்க அப்படின்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிடுவோம். படுத்திருக்க அச்சு எக்ஸ் அச்சு, நிற்கிற அச்சு ஒய் அச்சு. இது இந்த டா மாதிரி இருக்கிறது முதல் கால் பகுதி, இந்த டா இரண்டாம் கால் பகுதி, இந்த டா மூன்றாம் கால் பகுதி, இது நான்காம் கால் பகுதி. இந்த சிவப்பு கலரில் இருக்கிறது தான் எக்ஸ் அச்சு, இந்த சிவப்பு கலரில் இருக்கிறது ஒய் அச்சு. ஒவ்வொரு புள்ளியும் என்ன வடிவத்தில் இருக்கும்னா எக்ஸ் கமா ஒய் வடிவத்தில் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸ் ஆயத்தொலைவு, ரெண்டாவது இருக்கிறது ஒய் ஆயத்தொலைவு. சரி, ஃபஸ்ட்டு இந்த டாவில் உள்ள புள்ளிகளை பார்த்துருவோமா? இதை பாருங்கள். கே என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸ் அச்சு மேலே இருக்குது, அதனால் 5, 0. ஒய் அச்சில் மதிப்பு இல்லை. அப்போ இந்த புள்ளிக்கு 5, 0. அடுத்த புள்ளியை பாருங்கள், டி 7, 0. அடுத்த புள்ளி பி. பியை பாருங்கள் எங்கே இருக்குது? எக்ஸில் 5, ஒய்யில் பாருங்கள் 2, 5, 2. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா 2, 5ன்னு குறிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆயத்தொலைவை பார்த்துக்கணும் 5, ரெண்டாவது ஒய் ஆயத்தொலைவு 2, 5, 2. அடுத்து பாருங்கள், இந்த புள்ளி இங்கேருந்து எவ்வளோ தொலைவில் இருக்குது? 7, 4. பாருங்கள், இப்படி கையை கொண்டு போங்க, 7 4. அப்போ 7, 4. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த புள்ளி இது எங்கே இருக்குது? ஒய்ஹெச்சின் மேல் இருக்குது, ஹச். அப்போ என்ன இருக்கும் அப்படின்னா 0, 2, 0, 2. ஏன்னா இது ஒய்ஹெச் மேலே இருக்கிறதுனால எக்ஸோட மதிப்பு 0. அடுத்து இந்த புள்ளி 1, 2, 1, 2. அடுத்த புள்ளி பாருங்கள், இந்த புள்ளி 0, 3. அடுத்து இங்கே வாங்க, எல்ங்கிறது எக்ஸ்ஹெச் மேலே இருக்குது, -1. இந்த இடம் -1. அப்போ -1, 0. எம் வந்து -2, 0. ஜே வந்து -3, 0. அடுத்து இந்த இடம் ஏ வந்து எவ்வளவு? -3, இங்கேருந்து -3, இங்கேருந்து 2. அப்போ -3, 2. இ மைனஸ், இங்கேருந்து -1, இங்கே 4. அப்போ -1, 4. அடுத்து பாருங்கள், என் வந்து -2, -1. எல் -1, -1. ஃபஸ்ட்டு எக்ஸ்ஹெச்சை பார்த்துக்கணும். இது டி -3, -3. படுத்திருக்கிறது எக்ஸ்ஹெச், அதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். -3, -3. அடுத்து இங்கே வந்துடலாம். இங்கே வந்துட்டால் எஸ்ஸை பாருங்கள். எஸ் எது மேலே இருக்குது? ஒய்ஹெச் மேலே இருக்குது, அதனால் 0, -3. அடுத்து இது கியூ எக்ஸில் 1, ஒய்யில் -1. அப்போ 1, -1. ஆர் 2, -1, எக்ஸில் 2, ஒய்யில் -1. அடுத்து இங்கே 5, -3, எக்ஸில் 5, ஒய்யில் -3, 5, -3. அடுத்து இங்கே பாருங்கள், 7, -1, இங்கே 7, இங்கேருந்து 1, அப்போ 7, -1. Okay, thank you.